என் பேர் சுதா. நான் திருப்பரங்குன்றத்துலேருந்து தான் வரேன். கும்பாபிஷேகம் நான் 3:30க்கெலாம் நாங்கள் இங்கே வந்துட்டோம். ரொம்ப ஆவலாக தான் வந்தோம். ஃபஸ்ட்டு அந்த கூட்டத்தில் விட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் எப்படியோ முருகன் தான் எங்களை வர வச்சிருக்கிறார் இந்த இடத்துல. நாங்கள் எவ்வளோ எவ்வளோ சுற்றிலாம் பார்த்தோம். கடவுள்னால தான் இங்கே வந்திருக்கோம். இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ கூட்டத்தில் நாங்கள் இந்த பக்கத்தில் வந்து இப்படிலாம் வந்து நிற்க முடியாது. சாமினால மட்டும் தான் இங்கே வந்து நின்றுருக்கோம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியலை.
இல்ல, திருப்பரங்குன்றத்துல தான் இருக்கிறீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி 14 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த
ஆஹா, நடக்கலை. நான் கல்யாணம் முடிஞ்சு வந்து 17 வருஷம் ஆச்சு, இன்னும் நடக்கலை. இதான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன்.
இப்பதான் நீங்க பாக்குறீங்க.
நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
உள்ள ஏற்பாடுகள்லாம் எப்படிக்கா இருந்தது?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி போய் பார்த்தோம். அதெல்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த புனித நீர்லாம் ட்ரோன் மூலமா தெளிக்க வச்சாங்கல்ல, இதெல்லாம் எப்படி இருந்ததுக்கா?
இது ரொம்ப வித்தியாசமாக அதுக்கு முன்னாடி அது எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. இது வந்து புது ஃபெசிலிட்டி மாதிரி இருக்குது. இது நல்லா இருக்குது. இது எல்லாருக்குமே படுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சில இதெல்லாம் வந்து முக்கியமானவங்களுக்கு மட்டும் இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, எல்லா மக்களுக்குமே இருக்குது பண்ணுற மாதிரி ட்ரோன் மூலியமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
இந்த கும்பாபிஷேகத்தை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த முருகனோட அருள் எனக்கு கிடைச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு ரொம்ப.
என் பேர் சிவரஞ்சனி. நான் திருப்பரங்குன்றம் தான். இங்கே தான் 14 வருஷம் கழிச்சு இந்த கும்பாபிஷேகம் நடக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ கிராண்டாக இது வரைக்கும் நடந்ததில்லை. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கிராண்டாக நடக்குது. இவ்வளோ மக்கள் எல்லாமே இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப எல்லாருமே வந்துட்டு சேஃபாக வீட்டுக்கு போய் சேரணும்.
இந்த கும்பாபிஷேகத்தை நேர்ல பாத்தியே,
நேரில் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ கிராண்டாக, இவ்வளோ டெக்கரேஷனாக, ஊரே ஒரு திருவிழா மாதிரி ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க.
பேர் வந்து மீனா. எங்கள் வீட்டுக்கார் வந்து எஸ்விஎஸ் ராமச்சந்திரன், மதுரை மாநகராட்சியில் ஒர்க் பண்ணுறாங்க. தமிழ் கடவுள் முருக கடவுள் கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு எனக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிகளை முருகனுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். முருகன் போட்ட பிச்சையாக நான் நினைக்கிறேன். தமிழ் வாழ்க, முருகன் வாழ்க. வார்த்தைகள் இல்லை. அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருமூலத்துலேருந்து வந்திருக்கேன். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் கும்பாபிஷேகம் பார்க்க வந்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நல்லபடியாக பார்த்து முடிச்சுட்டோம். நல்லா தரிசனம் பண்ணிட்டோம்.
இது எத்தனாவது இருப்பா அந்த கும்பாபிஷேகத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க?
நான் இன்றைக்கி தான் வந்திருக்கேன் ஐயாவை பார்க்க, இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க.
கும்பாபிஷேகத்தை நேரடியா பாத்தீங்களா?
ஆமாம்,
எப்படி உணர்ந்தீங்க அதை?
நாங்கள் முருகப்பெருமானை நேராக பார்த்தது மாதிரி உணர்ந்தோம்.
பேர் திவ்யா. நான் கும்பாபிஷேகம் பார்க்க வந்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு கும்பாபிஷேகம். நான் முருகனோட பெரிய பக்தர்.
கும்பாபிஷேகத்தை நேர்ல பாக்குறீங்களே, நீங்க எப்படி உணர்ந்தீங்க?
பக்தி ரொம்ப மூழ்கி எனக்கு அழுக வந்துருச்சு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வணக்கம். நாங்கள் வந்து பழங்கானத்தத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் காலையில் 4 மணிக்கே வந்துட்டோம். நல்லபடியாக சிறப்பு தரிசனம் நல்லா பார்த்தோம். கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நைட்டும் பகலும் காவல்துறைகளுக்கு தான் நன்றி சொல்லணும். எங்களை நல்லபடியாக வந்து பார்க்க வச்சதுக்கு அவங்களுக்கு தான் நன்றி செலுத்தணும். முருகனோட அருள் வந்து நல்லா கிடச்சிச்சு எங்களுக்கு.
கும்பாபிஷேகத்தை நேர்ல பாத்தீங்களே, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப அதாவது நேரில் பார்த்தது திருச்செந்தூரில் நடந்துச்சு. அது வந்து எங்களால் போக முடியல. முதல் படை எங்கள் மதுரையில் வந்து திருப்பரங்குன்றம் தான். இதை வந்து நேரில் நாங்கள் பார்த்தது வந்து ரொம்ப பூரிப்பு அடைகிறோம், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நல்லபடியாக பார்த்தோம். உதயலட்சுமி.